சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசியே வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். எல்லாரும் வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து இருக்காங்க. என்னது மாயா இன்னும் காணுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப தனா வந்து மாடிப்படியிலேருந்து இறங்கி வந்துகிட்டு இருக்காங்க. தனா ரொம்ப வந்து அழகாக இருக்கா அந்த புடவையில். கார்த்திக் சார் வந்து தேடி தேடி வந்து இந்த புடவை வந்து எடுத்து கொடுத்துருப்பாரு போல இருக்கு. ஆமாம், என் பையன் வந்து சூப்பராக வந்து புடவை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து உற்சாகமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்த குடும்பமும் புவனேஸ்வரியும் பசுபதியும் வந்து சந்தோஷமாக பேசுகிறாங்க. உங்கள் வீட்டுக்கு என் பொண்ணை மருமகளாக அனுப்பிச்சி வைக்க போகிறேன், நல்லபடியாக பார்த்துக்கோங்க. ஆமாம், நான் தானே பார்த்துக்கிட்டானோ, அதுவும் சிறப்பாக பார்த்துக்க போகிறேங்கிற மாதிரி புவனேஸ்வரி வந்து இக்க வச்சு பேசுகிறாங்க. இதெல்லாம் பார்த்து சம கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம கதிர். அதே மாதிரி மாயாவும் இறங்கி வந்துடுறாங்க. என்னது ரெண்டு பேரும் ஒரே மாதிரி புடவை வந்து கட்டியிருக்கீங்களே அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து பேசும்போது மணி வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. இது எல்லாம் யாரோட ஏற்பாடுன்னு நினைக்கிறீங்க? எல்லாம் உங்கள் அருமை தங்கச்சியோட ஏற்பாடு தான். அவள் மனசில் இருக்கிற ஆசையெல்லாம் தெல்ல தெளிவாக வந்து இந்த புடவை மூலியமாகவே நிரூபித்து காட்டிட்டா. இதுலேருந்தே நம்ம என்ன பண்ணணும் நீங்களே யோசிச்சு பாருங்கன்னு சொல்லி ரகுராம்கிட்ட வந்து கேட்குறாங்க நம்ம மணி. என்னக்கா மாமா சொல்கிறதெல்லாம் உண்மையா? நீ தான் அந்த புடவை வந்து எடுத்தியா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம்ப்பா நான் தான் இந்த புடவை வந்து எடுத்தேன். ஆமாம், முன்னாடியே நான் தான் உங்ககிட்ட இந்த புடவையை வந்து கொடுத்துருந்தேனம்மா. அப்படி கொடுக்கும்போது நீ பார்த்துருந்தனா கண்டிப்பாக வந்து மாற்றிருக்கலாம் இல்லைம்மா புடவைய அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைடா, நீ ஆசை ஆசையாக வந்து எடுத்திருந்த, இன்னொன்று நானும் நீயும் ஒரே மாதிரி புடவை எடுப்போன்னு நினச்சி கூட பார்க்கலங்கிற மாதிரி அந்த இடத்துல பேசி சமாளிக்க பார்க்குறாங்க. பத்மா வாவ் சூப்பராக வந்து சமாளிக்கிற பத்மா, இதையெல்லாம் இங்கே பருப்பு வேகாது அப்படின்னு சொல்லி மணி வந்து ஆவேசமாக வந்து கத்துறாங்க. எனக்கு என்னமோ அது சரிப்பட்டு வரலை அப்படின்னு சொல்லும்போது, மாயா நீ இப்படியெல்லாம் பண்ணுவேன்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லி சீனு வந்து கேட்குறாங்க. நான் என்ன பண்ணேன் சீனு, எனக்கு ஒன்றும் புரியலையே, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி புடவை கட்டியிருந்தா எனக்கே கொஞ்சம் சந்தேகமாக தானே இருக்குது. டேய் சாரு வேற மாயா வேறன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? அப்படி இருக்கும்போது என்னடா உனக்கு சந்தேகம்? ரெண்டு பேரும் ஒரே புடவை போட்டு கட்டியிருக்கிறது என் மனசுக்கு வந்து ரொம்ப உறுத்துது, நீ போய் வேற புடவை வந்து மாற்றிட்டு வா அப்படின்னு சொல்லும்போது கதிர் வந்து மாஸ் பண்ணுறாங்க. இந்த வீட்டில் யாருக்கு வந்து நலங்கு வைக்க போகிறீங்க? அவங்க எதுக்கு புடவையை வந்து மாற்றணும்? சாரு நீ கூட வந்து மாற்றலாமே அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் இல்லை நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு, அதான் கதிர் சொல்கிறானேம்மா கரெக்டாக நியாயமா, நீ போய் புடவை மாத்திருன்னு சிவராமன் வந்து பேசும்போது, ஏங்க நலங்கு வைக்க போகிறோம் அப்படி இருக்கும்போது இங்கேருந்து புடவையெல்லாம் மாற்றுறதெல்லாம் ரொம்ப தப்புன்னு பார்வதி வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல பார்வதி பேசினோன்னே கதிர் வந்து அவங்கள ஆஃப் பண்ணுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன் அத்தை எனக்கு ஒரு சந்தேகம், இங்கே யாருக்கு நலங்கு வைக்க போகிறோம்? மாயா வந்து புடவையை மாற்றினாதான் தப்பு, ஆனால் சாரு சும்மா தானே நிற்க போகிறா, எப்போ வந்து நின்னா என்ன, நீங்களே வந்து மாற்ற சொல்லிவிடுங்க அதான் நல்லா இருக்கும். ஆமாம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது, சரி நான் மாற்ற போகிறேன், கடைசி நேரத்தில் எல்லாரும் ஒன்று சேர்ந்து என் வாழ்க்கைக்கு ஆப்பா வைக்கிறீங்க, அப்புறமேட்டு உங்களை உண்டு இல்லைன்னு ஆக்குறேங்கிற மாதிரி தான் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல சாரு வந்து மனசில் வந்து நினைக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்பன்னு பார்த்து மாயா வந்து தடுக்கிறாங்க. சாரு நீ எல்லாம் வந்து புடவையெல்லாம் மாற்ற வேணாம், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என்ன ஆச்சு, மாற்றட்டுமேமா அப்படின்னு சிவராமன் வந்து கேட்கும்போது, மாமா இப்போ அவள் ஆசைப்படி தான் இந்த புடவையை வந்து கட்டியிருப்பா, இப்போன்னு பார்த்து மாற்ற சொல்கிறது தப்பு தான். என்னதான் அவள் உருண்டு பரண்டு புடவையெல்லாம் வந்து கரெக்டாக வந்து இருந்திருந்தாலும் ஆனால் மருமகளாக இந்த வீட்டுக்கு வரப்போகிறது யார், நான் தானே அப்படின்னு சொல்லும்போது சரிம்மான்னு சொல்லி எல்லாரும் நலங்கு வச்சுக்கிட்டு இருக்காங்க. பசுபதியும் புவனேஸ்வரி வந்து கேவலமாக வந்து மனசில் வச்சுட்டு இருக்காங்க. பத்மா வந்து முடிவு பண்ணிட்டா, புடவை மூலியமாகவே வந்து சாரு தான் வந்து பொண்ணாக போகிறா, அவளுக்கு மருமகளா. இது கூட தெரியாமல் ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து பாசிட்டிவாக வந்து யோசிக்கிறாங்க. மணி மட்டும்தான் புத்திசாலித்தனமாக யோசிக்கிறாங்க. இருப்பினும் வந்து மணி சொல்கிற விஷயத்த வந்து யாரும் கேட்க மாட்டாங்க. அப்படின்னா நம்ம நினச்சது தான் நடக்க போகுதுன்னு அவங்க வந்து கேவலமாக வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க மணி. யாருமே நான் சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறீங்களே பத்மா, இனிமேட் நான் உன்னை கண்காணிச்சுக்கிட்டே தான் இருக்க போகிறேங்கிற மாதிரி அருமையாக வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நல்லங்கெல்லாம் வச்சு முடிச்சிடுறாங்க. கதிர் மாட்டுக்கு சோகமாக ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கார்த்தி வராப்புல, என்னம்மா நீ தோத்துக்கிட்டே இருக்க, நாங்கள் நினச்சதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்கு, நீ என்ன கொஞ்சமாவது புத்திசாலித்தனமாக யோசிப்பியா மாட்டியா, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. கார்த்தி, நான் வேணா உனக்கு ஐடியா தரட்டுமா? புவனேஸ்வரி நாங்களும் திட்டம் போட்டது எதுவும் இந்த வாட்டி மிஸ்ஸே ஆகாது. நீ ஏதாவது பேசுனேன்னு வச்சுக்கிங்க, உன்னால் இந்த வீட்டை விட்டு போகிறத தவிர வேறு ஆப்ஷனும் இல்லை, வேறு வழியும் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே இப்போ என்னடா பண்ணுறதுங்கிற மாதிரி தான் கதிர் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி இவன் கொஞ்சம் வசனம் பேசி முடிக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம மாஸ் பண்ணணும்னு சொல்லி கதிர் வந்து அமைதியாக இருக்காங்க. புடவை நான் எடுத்து கொடுத்துட்டேன்ப்பா, நலங்கு வச்சாச்சு, யார் புடவை எடுத்து கொடுக்குறாங்களோ அவங்க தான் அவங்களுக்கு ஹஸ்பண்டாக வருவாங்க. நான் இப்போ தனத்துக்கு பாதி ஹஸ்பண்டாக மாறியாச்சு, இனிமேட்டு இதை யாராலையும் மாற்ற முடியாதுன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா சொல்கிற, ஒரு நிமிஷம் இரு நான் போயிட்டு வந்துடுறேன், இவனால் வந்து அசிங்கத்தை தாங்க முடியல போல இருக்கு அப்படின்னு சொல்லும்போது புடவை எடுத்துகிட்டு வராங்க. டேய் இது நீ வாங்கி கொடுத்த புடவைடா, அப்பனா தனம் யாரா வாங்கி கொடுத்த புடவை வந்து கட்டியிருப்பா, யோசிச்சுப்பாரு அப்படின்னு சொல்லி கதிர் வந்து கண்ணா அப்படின்னான்னு வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். டேய் நான் தாண்டா வாங்கி கொடுத்தேன், நீ வந்து நாலு கடை ஏறி ஏறி இறங்கி இந்த கடையில் இத்தனாவது வரிசையில் இருக்கிற புடவையை வந்து எடுத்த, கரெக்டாக நான் தான் உன்னை கண்காணிச்சுக்கிட்டே இருப்பேனேடா. அப்படி இருக்கும்போது அந்த புடவை எப்பட்றா உன்னால் வந்து வாங்கி தர முடியும்? அது மட்டும் இல்லாமல் இங்கே வீட்டுக்கு வந்து சில பேர் வந்து புடவை எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க, அதை திருடுனதே நான் தான். அதுக்கப்புறம் உன் காரில் வந்து நான் வாங்கி கொடுத்த புடவையை வச்சுட்டு அங்கேருந்து தான் டிரைவர் மூலியமாக வந்து நான் எடுத்துகிட்டு வந்தேன். பார்த்தியா, உன் ஆள் மூலியமாகவே உனக்கு நான் ஆப்பு வச்சுட்டேன், உன்னால் என்னடா செய்ய முடியும்? கார்த்திக் கிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம கதிர். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னிய கார்த்தி வசனமாக சூப்பரான டைலாக்கு, ஆ புடவை யார் வாங்கி கொடுத்தாங்களோ அவங்க தான் பாதி கணவரா, ஓகே ஓகே, உன்னால் தனம் பக்கத்தில் நிற்க கூட முடியாது, சரியா அந்த கல்யாணத்தை நிப்பாட்டாமல் நான் விடவே மாட்டேன், நீ சொன்னபடி பார்த்தா தனாவோட வீட்டுக்காரன் நான் தானா, சொல்லும் போதே சூப்பராக இருக்கே, நடந்தா எப்படி இருக்கும், ஏய் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து கத்துறப்ப, டேய் நீ இப்போ அசிங்கப்பட்டடா, வெளியில வந்து சொல்லாத, இந்த கதிர் வந்து எப்போதும் ஆட்டம் ஆடி பார்த்தது இல்லைல்ல, நான் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா பாசத்தினால உணர்ச்சி வசப்பட்டு தான் நான் பேசினேன், அதனால தான் நீங்கள் ஜெயிக்கிற மாதிரி இருந்தீங்க, நீங்கள் பாசத்தில் விளாண்டு காட்டினீங்களே, நான் எப்படி ஜெயிக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சுடா. இப்போ பாரு என்னோட ஆட்டம் இன்னிலேருந்து வேற மாதிரி இருக்கும். உன்னை நான் அசிங்கப்படுத்துறது உனக்கு எனக்கும் மட்டும்தான் தெரியும். ஆனால் சுற்றி இருக்கும்போது வந்து எல்லாரும் என்ன நினைப்பாங்க, கதிர் வந்து மாறிட்டான் பரவாயில்ல, இந்த வீட்டுக்கு வந்து நல்ல பையனாக மாறிட்டான்னு எல்லாரும் நினைப்பாங்க. என் ஆட்டத்தை இனிமேல் தான்டா பார்க்க போறீங்கன்னு சொல்லிட்டு அப்படியே நல்லதாக ஒரு சாங் வந்து பாடிக்கிட்டு அப்படியே வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டே வந்து போகிறாங்க. கதிர் வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். கார்த்தி மட்டும் சோகமாக மாடியில் நிற்கிறப்ப, சார் என்ன சார் நீங்கள் எங்கே இருக்கீங்க கோச் அப்படின்னு சொல்லும்போது மாயா வந்து சீனு எப்படி கூப்பிட்றா, சீனு வந்து மாயா எப்படி கூப்பிட்றாங்க, அவங்க எப்போதும் வந்து வாடா போடான்னு கூப்பிட்டே பழகிட்டாங்க. அதனால இன்னமும் அப்படி தான் கூப்பிடுவாங்க. நான் உங்களை கோச் கோச்சுன்னு தானே சொல்லி பழகிட்டேன். அப்படி இருக்கும்போது அப்படி தானே நான் கூப்பிட்டாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, இந்த புடவை எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு கோச், நீங்கள் எனக்காக ஆசை ஆசையாக எடுத்திருக்கீங்களே, எனக்கு என்னன்னு தெரில, உங்களை விட எனக்கு இந்த புடவையை தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லி அந்த இடத்துல சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம தானா ஆமாம் ஆமாம் உனக்காக நான் தானே எடுத்துகிட்டு வந்தேங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து, சார் நீங்கள் என்னமோ சொன்னீங்களே சார், என்ன சார் சொன்னீங்கன்னு கதிர் வந்து கேட்குறாங்க. ஜூஸோட எடுத்துகிட்டு வந்து, இந்த புடவையை நீங்கள் தானே எடுத்துகிட்டு வந்தீங்க? ஆமாம்மா நீங்கள் தான் எடுத்துகிட்டு வந்தீங்க. சூப்பர் செலெக்ஷன். என்னடா பிரச்சனை பண்ணணும்னு வந்தியா? என்ன தனா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? நான் உனக்காக ஜூஸ் வந்து எடுத்துகிட்டு வந்தேன், இனிமேட்டு நான் ஏன் பிரச்சனை பண்ண போகிறேன்? உனக்கு புடவை எப்படி பிடிச்சிருக்கு? இந்த புடவையை பார்த்தா எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. கார்த்தியை விட எனக்கு இந்த புடவை தான் பிடிச்சிருக்கு. இந்த புடவை எடுத்து கொடுத்தவர் தான் என்னோட கணவர். இந்த புடவை நான் கட்டியிருக்கிறது நான் இந்த புடவையை வாங்கி கொடுத்தவங்களே வந்து கட்டிக்கிட்டு இருக்கிற சமோன்னு சொல்லி அந்த இடத்துல ஃப்ளாஷ்பேக் சீனில் வந்து நம்ம கதிரும் தனாவும் கட்டி பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி நினச்சி பார்க்குறாங்க. இதை பார்த்தோன்னு வந்து சந்தோஷப்பட்டு க்யூட்டாக அழகாக வந்து கதிர் வந்து சிரிக்கிறாங்க. தனாவா நீ சொன்னதெல்லாம் கரெக்டு தான், நிச்சயம் அப்படியே வந்து அமையும் பாரு. இந்த புடவை எடுத்து கொடுத்தவங்க தான் உன்னோட வருங்கால வீட்டுக்காரர். என்ன சொல்கிற, கார்த்தி தானே எடுத்து கொடுத்தாங்க? ஆமாம் நானும் அதை தானே சொன்னேன். இந்த புடவை யார் எடுத்து கொடுத்தது? கார்த்திக் சார் தான். அப்படி இருக்கும்போது அவர் தானே உன்னோட வீட்டுக்காரர்னு சொன்னேன். நீ டேரெக்டாக சொல்கிற, நான் சுற்றி சொல்கிறேன். சரிப்பா நீ சொன்னதே நடக்கட்டும். இந்த புடவை யார் எடுத்து கொடுத்தாங்களோ அவங்க தான் என்னோட வீட்டுக்காரராக வரணுங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. தனம் ரெண்டும் ஒன்று தான், நீ என் பக்கம் வந்துரு. அப்பாடா நீ புரிஞ்சுக்கிட்டல்லடா, அதுவே எனக்கு சந்தோஷமா இருக்கு. நான் எப்போதும் ஒரு பக்கம் தான் தானே நிற்கிறேன். இந்த புடவை எடுத்து கொடுத்தவர் தான் உன்னோட வீட்டுக்காரர். ஐ ஜாலி ஜாலிங்கிற மாதிரி தனமும் வந்து குதிக்கிறாங்க அந்த இடத்துல. இதெல்லாம் பார்த்து செம்மையாக வந்து கடுப்பாக வராங்க நம்ம கார்த்தி. என்ன கார்த்திக் சார் அமைதியாகவே இருக்கீங்க, சொல்ல மாட்டீங்களா என்ன? ஆமாம் ஆமாங்கிற மாதிரி கார்த்தி வாயாலே வந்து சொல்ல வச்சுட்டாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம்.